Hi friends, this is your Arul. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா, நம்ம மல்லி தொடரை பற்றி தாங்க பேச போகிறோம். என்னடா இவன் மல்லி தொடர் மல்லி தொடர்ன்றான்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன ட்விஸ்ட்டாக இருக்குங்க. என்னைக்கே சமைக்காத நம்ம ரஞ்சிதம் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்றைக்கி சமைக்குது. என்னடா அது இதுன்றானே பார்த்தீங்களா, நமக்கு ஒருத்தங்களை பிடிச்சி போயிட்டா அது இது அவங்க இவங்க அப்படி இப்படிலாம் மாறுங்க. நம்ம ரஞ்சிதம் சமைக்க போகிறாங்க. என்னடா ரஞ்சிதம் சமைக்க போகிறாள்? ஆமாங்க, ரஞ்சிதம் சமைக்க போகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்களா, நம்ம குண்டு பாட்டி இருக்குல்ல, வில்லி பாட்டி, நீ வந்துட்டு ஒரு ஆம்பளையை கரெக்ட் பண்ணணும்னா அதுக்கு முதல்ல உனக்கு சமைக்க தெரியணும். உன் தாத்தாவெல்லாம் நான் எப்படி கரெக்ட் பண்ண தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி ரஞ்சிதமை உசுப்பேத்தி விட்டாங்க. இப்படி தாங்க நம்ம குண்டு பாட்டி சொல்லிருச்சு. ஒரு ஆம்பளைய ஒரு பொம்பளை மயக்கணும்னா அவளுக்கு முந்தான முடிச்சு மந்திரம் தெரிஞ்சால் மட்டும் போதாதுங்க, சமையல் முடிச்சு மந்திரம் தெரியும். அதே என்ன சமையல் முடிச்சுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு ஆம்பளை பையனை கரெக்ட் பண்ணணும்னு சொன்னால் முதல்ல சமைக்க தெரியணும். பொண்ணுங்களுக்கு நல்ல சாப்பாடு சமைச்சு போட்டால் மட்டும்தான் ஒரு ஆம்பளை பையனை கரெக்ட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் நம்ம குண்டு பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா குண்டு பாட்டி அந்த காலத்திலே தாத்தாவை அவ்வளோ கரெக்ட் பண்ணியிருக்கு. இப்படி தான் நீயும் கரெக்ட் பண்ண போகிற. எப்படியாவது நீ நல்லபடியாக சூப்பராக ஸ்வீட்டாக ஹாட்டாக நல்லா சமைச்சு நம்ம விஜய் கொடுத்தேன்னா விஜய் உன்னை மறக்காமல் அப்படியே ஏற்றுப்பான், லவ் பண்ணுவான், அப்படி இப்படி கண்ணா பின்னான்னு சொல்லுது நம்ம பாட்டி. இதை கேட்ட ரஞ்சிதமும் அப்படியே கனவுல மிதக்கிறா. ஓ, நான் நல்லா சமைச்சா விஜய் மாமா நமக்கே கிடச்சிருவாரோ, விஜய் கரெக்ட் பண்ணி அப்படியே பெரிய எல்லாம் செகண்ட் வைஃப் ஆகிட்டு மொத்த ப்ராப்பர்ட்டியும் அப்படியே வாரி ஆயில போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்குது. ஆனால் அதுக்கு தெரியாது, அது சாப்பிட்ற சாப்பாட்டை எடுத்து முதல்ல அதாலே வாயில போட முடியாது. இந்த நிலைமையில இது எங்கே ப்ராப்பர்ட்டி எடுத்து வாயில போட போகுது சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம குண்டு பாட்டி சொல்லிருச்சு. அதனால கேரட்டு, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இருக்கிற எல்லா காயும் டேபிள் மேலே போட்டு கட்டு கட்டு கட்டுன்னு கட் பண்ணுது நம்ம ரஞ்சிதம். கட் பண்ணதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன குழம்புன்னு தெரியுமா? வெஜிடபிள் பிரியாணி. வெஜிடபிள் பிரியாணியில் வெஜிடபிள் போடணுன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம ரஞ்சிதம் என்ன பண்ணுது, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கத்திரிக்காய், சோரக்காய் என்னென்ன காய்க்குதோ எல்லாமே கட் பண்ணுது. ஆனால் ரஞ்சிதத்துக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெஜிடபிள் ரைஸில் எல்லா வெஜிடபிளும் போட முடியாது இப்படின்ற விஷயம் ரஞ்சிதத்துக்கு தெரியலங்க. என்ன பண்ணுறது, சரி விடுங்க, எப்படியோ ஒன்று போட்டோம். ரஞ்சிதம் சமைச்சா என்ன, சமைக்கலாம் நமக்கு என்ன, அவள் சமைப்பா, சமைச்சு கொடுப்பா, அதை விஜய் சாப்பிடுவாரு. சாப்பிட்டுட்டு என்ன இது போல கேவலமாக இருக்கு, மயிறு மாதிரி இருக்கு அப்படி இப்படி சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டுவார். அதுக்கப்புறம் ரஞ்சிதா மூஞ்ச எங்கேன்னு போய் வைப்பான்னு எனக்கு தெரியலங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் சமைப்பாளா மாட்டாளா அப்படின்ற விஷயம் எனக்கும் தெரியலங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவள் சமைச்சா அதை சாப்பிட முடியுமா முடியாதா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா அடுப்புன்னா என்னன்னே தெரியாது, அடுப்புங்கன்னா என்னன்னு தெரியாது, அறிவு கெட்டவ சமைச்சு எப்படி சாப்பிட முடியும் சொல்லுங்கள். சரி விடுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சமைக்கணும்னு ஒரு முடிவில் இறங்கிட்டா என்னோட வாழ்த்துக்கள் ரஞ்சிதா, நல்லபடியாக சமைச்சு விஜய் கரெக்ட் பண்ணு. ஆனால் வாய்ப்பு இல்லைங்க, அந்த அளவுக்கு சூடு சூரணம் எல்லாம் போட்டு சமைக்கணும்னா ரஞ்சிதம் செட் ஆக மாட்டா. சரி ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. அந்த டிங் டிங் பெல்லை பேசாமல் தட்டி விட்டு போங்க. என்னடா ஏதோ சொல்ல வந்து ஷார்ட்டாக முடிக்கிறான்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு மேலே நான் பேசுறது எதுவும் உங்களுக்கு கேட்காது, கொஞ்ச நேரம் தான் போகும். இருந்தாலும் இதே ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான், அதனால் இதை நான் முடிச்சுக்கிறேன். சரி okay, tata, see you, bye.